சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம், ரங்கனை வணங்கி சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். துளசிதள வனத்திலே கோதை என்ற பெயரிலே பெரியாழ்வார் புத்திரியாய் அவதரித்தாள் ஆண்டாள். பெருமாளின் மாலைகளை தினமுமே தொடுப்பவர் சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். கண்ணனின் நாமமே ஆண்டாளின் மூச்சாம், கண்ணனின் நாமமே ஆண்டாளின் பேச்சாம். கண்ணனை கணவனாய் மனதிலே வரித்தவர் சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். மாலை தொடுத்தாள் கோதை மாலை தொடுத்தாள், ரங்கனுக்கு மாலை தொடுத்தாள் கோதை மாலை தொடுத்தாள். தினமும் அவள் அணிந்துதான் மணப்பெண்ணாய் நினைத்துதான் அந்த மாலை தினமும் தான் ரங்கனை அலங்கரிக்க சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். கோதையின் சிறு கேசமும் அந்த மாலை தன்னில் கண்டு பெரியாழ்வார் மனம் நொந்து கோதையை கோபிக்க இறைவனை நீயும் தான் அவமதிப்பு செய்கிறாய் சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். இந்த முறை பெரியாழ்வார் மாலை ஒன்றை தொடுக்க ரங்கனுக்கு சமர்ப்பித்து மன்னிப்பு கோரினார். ரங்கனும் அவருடைய கனவில்தான் தோன்றவே கோதையின் மாலையே தனக்கு உகந்தது என்றுதான் சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். திருமண வயதும் தான் வந்ததே ஆண்டாளுக்கு திருமணம் செய்து கொள்ள மறுப்பும் தான் சொல்லவே ரங்கனை மட்டுமே திருமணம் செய்திடுவேன் என்று சரிதம் சொல்லலாம் ஆண்டா சரிதம் சொல்லலாம். பெரியாழ்வார் கவலையாயிருந்திட கண்டுதான் ரங்கனும் ஆழ்வாரின் கனவில்தான் தோன்றினான். திருமண கோலத்தில் ஆண்டாளை அலங்கரித்து தன்னிடம் அழைத்து வர ரங்கனும் சொல்லிட சரிதம் சொல்லலாம் ஆண்டா சரிதம் சொல்லலாம். ஸ்ரீரங்கம் அர்ச்சகர்கள் முன் தோன்றி ரங்கனும் ஆண்டாள் வருகைக்கு தயாராக சொல்லிட திருமண ஏற்பாடு துரிதமாய் நடந்திட பல்லக்கில் ஆண்டாளும் ஸ்ரீரங்கம் சென்றிட சரிதம் சொல்லலாம் ஆண்டாள் சரிதம் சொல்லலாம். கருவறைக்குள் சென்றால் ரங்கனை தழுவினாள் சுடரொளியாய் அவனுள்ளே கலந்தே மறைந்தாள். கருவறைக்குள் சென்றாள் ரங்கனை தழுவினாள் சுடரொளியாய் அவனுள்ளே கலந்தே மறைந்தாள். ஆனந்த கண்ணீரும் கண்களை மறைக்கவே ஆனந்த கண்ணீரும் கண்களை மறைக்கவே சரித்தம் சொல்லலாம் ஆண்டா சரித்தம் சொல்லலாம் ரங்கனை வணங்கி சொல்லலாம் ஆண்டாள் சரித்தம் சொல்லலாம்.